எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான கொண்டக்கடலை kulambu எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சியில் அரைக்க வேண்டிய பொருள் வந்து தேங்காய், தக்காளி, பூண்டு, வெங்காயம், கொஞ்சமாக வேக வச்ச கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் தான் மிக்சியில் அரைக்கணும். நான் வந்து கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். கத்திரிக்காய், பூண்டு, வெங்காயம், தக்காளி. நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அதுபோல் கத்திரிக்காயோட முருங்கைக்காவும் சேர்த்து போடுங்க, வாசமாக ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்தயம், கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். புளி தண்ணி அதில் ஊற்றிடுங்க. குழம்பு மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் எப்போ எவ்வளோ போடுவீங்களோ அந்த அளவு போட்டுக்கோங்க, காரத்துக்கு ஏற்ப. சுண்டலுக்கு வந்து நீங்கள் கொண்டக்கடலையை முதலே நீங்கள் ஊற வச்சு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கருப்பு கொண்டக்கடலை இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சுண்டல் மீதி இருந்தது, அதை தான் நான் இப்போ kulambu வைக்கிறேன். இது போல் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி அது மாரி செய்றதுக்கு சுண்டல் மீதி இருந்துச்சுன்னா அந்த சுண்டல் நீங்கள் குழம்பா வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். நவராத்திரிக்கெலாம் சுண்டல் செய்வோம்ல, அது மிச்சம் இருந்ததுன்னா இது போல் குழம்பா வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அரைச்சி வச்ச தேங்காவும் அதில் போட்டு நல்லா சேர்த்து கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். kulambu நல்லா கொதிச்சு வந்தோன்னே அதில் சுண்டலை போட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.